தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan PNPK DCA. இன்றைக்கு நிகழ்ச்சி நம்ம பார்க்க போகிறது ஒரு குடும்பத்தை சேர்ந்த இரண்டு பெண்மணிகள் வேலைக்கு போயிருக்காங்க. சொல்லப்போனால் சாந்தலட்சுமி அண்டு தேன்மொழி. சொல்லப்போனால் ஒரு பின்தங்கிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இவர்கள். இவர்களோட வாழ்க்கை வரலாறு கொஞ்சம் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். இன்னொன்று நம்மளுக்கும் பாஸ் பண்ண ஒரு ஆர்வத்தை தூண்டும். அது மாதிரி தான் இவங்க. அந்த சாந்தலட்சுமி வந்து சொல்லப்போனால் அவங்களுக்கு வயது வந்து 48. ஓகே, இந்த வயதில் ஒரு பெண்மணி அரசு வேலை வாங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு முதல் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிக்கணும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து சொல்லப்போனால் ஒரு 30 வயசு வரைக்கும் ட்ரை பண்ணுறாங்க. 30 வயசுக்கு மேலே என்ன பண்ணுறாங்கன்னா, இனிமேல் நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கஷ்டம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணிடுறோம். நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வந்து 48 வயசு வரைக்கும் வந்து பாடுபட்டு படித்து இன்னைக்கு வந்து TNPSC group 4 appointment order வாங்கியிருக்காங்கன்னா அதற்கு வந்து நிச்சயமாக சொல்கிறேன் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஓகே நண்பா, இது மூலம் நான் சொல்ல வர்றது என்னென்னா வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணுறதை வந்து விடவே கூடாது. ஓகே, கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணால் ஏதோ ஒரு நேரத்தில் நிச்சயமாக சொல்ல நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை வந்து முதல் ஆணித்தரமாக இது ஒரு உண்மை. இன்னொன்று வந்து தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதற்கு காரணமும் இந்த சந்தானலட்சுமி நம்ம சொல்ல முடியும். ஓகே, அதே மாதிரி தேன்மொழி சொல்லப்போனால் அவங்களோட பெண் மகள் சொல்லப்போனால் இன்றைக்கி வந்து அந்த பெண் மகள் வெற்றி பண்ணணும்னு சொல்லி தான் தாய் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ சொல்லப்போனால் இப்போ ஒரு அம்மா இருந்தாங்கன்னா தான் பெண் வந்து ஜெயிச்சிடணும் சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த அம்மா எப்படின்னா தான் அவங்க குழந்தை அந்த தேன்மொழி அவங்க வந்து சொல்லி கொடுத்து இவங்க படிச்சிருக்காங்க. ஓகே, இப்போ நிறைய வீட்டில் எப்படின்னா ஒரு பெற்றோர் இருக்காங்கன்னா பையன் அதாவது வந்து தன் மகள் இல்லை ஒரு மகன், இப்போ வந்து உங்கள் அம்மா இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு பையனாக இருந்தீங்கன்னா சொல்லி கொடுத்து அம்மா என்ன சொல்லுவாங்க, சில அம்மாக்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. ஆனால் ஒரு சில அம்மா என்ன சொல்லுவாங்க, நீ வந்து எனக்கு பாடம் சொல்லித் தரியான்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. ஓகே, அதை வந்து அவங்க பொருட்படுத்தாமல் காலம் தாழ்த்தாமல் சொல்லப்போனால் 2012 முதல் கொண்டு படிச்சு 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 நிறைய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுட்டு இன்னைக்கு வேலை வாங்கியிருக்காங்க. இது யாருனாலையும் முடியாது. ஏன்னா வந்து வாழ்க்கையில் வந்து இன்னைக்கு வந்து பல போராட்டங்கள் பல அனுபவங்களை வச்சு தான் இன்னைக்கு வந்து வெற்றி கிடைக்குது. ஓகே நண்பா, அதே மாதிரி ஒரு தேர்வுனா வந்து அதை வந்து ஒரு முறை இரண்டு முறை அவங்க எழுதலாம். சொல்லப்போனால் சந்தானலட்சுமி வரைக்கும் 4-5 தேர்வு எழுதி தான் இந்த குரூப் 4 அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை நம்ம இங்கே வச்சுக்கலாம், அதை நம்ம சொல்லிக்கலாம். ஒரு தேர்வில் வேலை கிடைக்கலன்னா ஒன்றும் நம்ம வந்து இங்கே பயப்பட தேவையில்லை. வரக்கூடிய தேர்வுகளில் நிச்சயமாக தேர்வு கிடைக்கும். அதை கண்டு பயப்படாமல் நம்ம ஓடிட்டே இருந்தோம்னா ஏதோ ஒன்று நிச்சயமாக நம்ம கையில் கிடைக்கும். அதுதான் வந்து இவங்களோட வாழ்க்கையில் நம்மளுக்கு பிரதிபலிப்பாக தெரிய வருது. இனி ஒன்று, இவங்க தேனி மாவட்டம் ரொம்ப நல்ல ஒரு மாவட்டம். சொல்லப்போனால் தேனி மாவட்ட மாணவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அங்கிருந்து ஒருத்தவங்க மேலோங்கி வந்திருக்கிறது இன்னைக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய செயலாக இருக்கும். ஓகே நண்பா, அதே மாதிரி இந்த தேன்மொழி அம்மா, தேன்மொழி மேடம் தேன்மொழி மேடம் அவங்க எப்படின்னா வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் சொல்லிக் கொடுத்து, சொல்லப்போனால் இரவு நேரங்களில் சொல்லிக் கொடுத்து அவங்களையும் வந்து வழி நடத்தி கொண்டு வந்து இன்னைக்கு வந்து முன்னேறி வந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த சந்தானலட்சுமி அம்மாவுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது. சொல்லப்போனால் அவங்களோட பையன் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்காங்க. அதே மாதிரி அவருக்கு வந்து கணவர் இல்லை. சொல்லப்போனால் 2014 அவங்க கணவர் வந்து இறந்துட்டாங்க. இதெல்லாம் தாண்டி அவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு வின் பண்ணுறதுங்கிறது வந்து எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லாததான். ஏன்னா வந்து அது வந்து நம்மளுடைய நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இதெல்லாம் இருந்தாலே நிச்சயமாக வின் பண்ணிடலாம். இன்னொன்று வந்து எண்ணம், நம்மளோட எண்ணம் வந்து வெற்றியோட எண்ணம் இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். அதே மாதிரி 2012, இந்த 2012 2012லேருந்து 2013 புது சிலபஸ் வந்துச்சு. ஓகே, அப்புறம் சமச்சீர் கல்வி இதெல்லாம் வந்து புதுசு புதுசாக வர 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 ஃபுல்லாக வந்து TNPSC ஒரு மாற ஆரம்பிச்சு. சொல்லப்போனால் இந்த மாற்றங்களெல்லாம் அவங்க ஏற்றுக்கொண்டு படிச்சதுனால தான் இன்னைக்கு அவங்களுக்கு இது மாதிரி ஒரு பொக்கிஷமான ஒரு வேலை கிடைச்சிருக்கு. சொல்லப்போனால் இந்து அறநிலையத்துறை அந்த இதில் ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் வேலை கிடைச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா வந்து நிச்சயமாக இவங்களை வந்து வருங்காலத்தில் நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு இன்டர்வியூ என்னால் எடுக்க முடிஞ்சால் நிச்சயமாக அதனால் நிச்சயமாக இந்த நம்ம யூடியூப் சேனல் நிச்சயமாக அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிச்சயமாக அமையும் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இவங்களுடைய குடும்பம் வந்து ஒரு குட்டி குடும்பமாக இருந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இதை பார்க்குற அத்தனை பெண்களுக்கும் நான் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செய்து நீங்கள் வந்து நிறைய பேர் கல்யாணம் ஆச்சுன்னா மனம் தளர்ந்துருவாங்க. ஓ கல்யாணம் ஆயிடுச்சு, இனி வந்து நம்ம குழந்தைய பார்க்கணும்னு சொல்லி நிறையா பெண்கள் நான் இன்றைக்கி பார்க்குறேன். இது அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும் செய்தி. ஏன்னா வந்து எப்போதுமே வந்து பெண்கள் வந்து நிச்சயமாக சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் இல்லை. ஓகே, 50 வயசு வரைக்கும் எக்ஸாம் எழுதலாம்னு சொன்னால் நீங்கள் வந்து 50 வயசு ட்ரை பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் நிச்சயமாக சொல்கிறேன் உங்களுக்கு வேலை உண்டாகும், வேலை உறுதியாகும் என்பதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து எப்போதுமே வந்து நம்ம வந்து ஓடிட்டே இருந்தால் தான் ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கும். விடாமுயற்சியோட அதை துரத்திட்டே இருங்களேன், நிச்சயமாக சொல்கிறேன். நம்ம வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு மான் இருக்குது, ஒரு புலி இருக்குது. ஓகே, புலி வந்து மானை வந்து தொடர்ச்சியாக ஓடிட்டே இருந்தால் தான் மானை வேட்டையாட முடியும். ஓகே, உதாரணம் சொல்லப்போனால் TNPSC ஒரு எக்ஸாம் இருக்குது. நம்ம வந்து ஒரு புலி மாதிரி இருக்கோம், நம்ம வந்து ஓடி போய் அங்கே போய் வேட்டையாடணும். ஓகே, நம்ம ஓடிட்டே இருந்தால் இடையில நம்ம புலி நின்றுச்சுன்னா மானை வேட்டையாட முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இந்த TNPSC எக்ஸாம்ங்கிறது ஒரு மான் மாதிரி, ஓகே, நம்ம புலி மாதிரி. அப்படி நினச்சிட்டு அதை தொடர்ச்சியாக ஓடிட்டே இருந்தீங்கன்னா, விடாமுயற்சியோடு ஓடிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு காலத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஓகே, வேலை உறுதி. ஓகே நண்பா. அதே மாதிரி இவங்க வாழ்க்கையில் வந்து நிறையா துன்பங்கள் துயரங்கள்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஒவ்வொரு துன்பமும் துயரமும் இருந்துகிட்டே தான் இருக்குது. அது என்னுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், நண்பரோட வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த துன்பம் துயரம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் கடந்து வந்து சாதிக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு நம்ம சல்யூட் பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி நான் தேன்மொழியும் அதே மாதிரி சொல்லணும். சொல்லப்போனால் 2012லேருந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து சாதாரணமான பெண்மணி மாதிரி தெரியல. ஏன்னா வந்து 2012 அப்புறம் தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. இன்னொன்று ஒரு ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் தான் போய் படிச்சிருக்காங்க. அந்த கோச்சிங் கிளாஸ்க்கும் மொதல் வந்து மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லிக்கணும். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து சொல்லப்போனால் பல காசு கொடுத்து படிக்கிறாங்க. ஆனாலும் அந்த அகாடமியில் அவங்க ஒருத்தரை வேலைக்கு எடுப்பதுங்கிறது ரொம்ப வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஃப்ரீ கோச்சிங் கிளாஸில் படித்து வராங்கல்ல, அவங்க தான் ரியல் ஹீரோ. நிச்சயமாக நீங்கள் ரியல் ஹீரோ என்பதை நான் வந்து இங்கே சொல்லிக்க ஆசைப்படுகின்றேன். அதனால் வந்து நிச்சயமாக நம்ம TNPSC Mathivanan PNB KDCA சார்பாக வந்து இவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக இவங்க வந்து இன்னியும் வரக்கூடிய எக்ஸாமில் நிச்சயமாக வின் பண்ணணும், எல்லா தேர்வும் வின் பண்ணணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. TNPSC வேலை உறுதி. மனசில் எப்போதும் ஒரே எண்ணத்தோடு இருங்க. TNPSC வேலை கிடைக்கும் என்று எண்ணீர்கள் என்றால் கூடிய விரைவில் வரக்கூடிய வாரங்களில் உங்கள் கையிலையும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும் என்பது நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நீங்கள் வாங்குவீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட வாழ்த்துக்களை இவங்களுக்கு தெரிவிங்க கீழே கமெண்ட் மூலம். சரியா? இந்த வீடியோ வந்து நல்லா பேர் பார்க்கணும். அவங்கள முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னால் இன்டர்வியூ பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன். நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இருந்தால் பண்ணுறேன் நிச்சயமாக. ஓகே நண்பா, நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி விடைபெறுவது TNPSC Mathivanan PNB DCA. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். நன்றி, வணக்கம்.